திருப்பூர் சேர்ந்த அனுப்பிரியா அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்தநாள். என்னுடைய சேனல் சார்பில் அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்காவுக்கு இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க உறவுகளே, வணக்கம். நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான நேரங்களும் காலங்களும் சூழ்நிலைகளும் பாதைகளும் அமைந்தால் கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் சாதிக்கலாம். என் அன்புறவுகளே, உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். என் அன்பு உறவுகளே, வாங்க, யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. Thank you. நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. இவ்வளவு உயரம் நான் வளர்ந்திருக்கிறேன் என்றால் எனக்கு அதுக்கெல்லாம் மக்களாகி நீங்கள் மட்டும்தான் காரணம். எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you உறவுகளே. ஒவ்வொரு உறவுகளுமே காரணம். Thank you, thank you. வாங்க, வணக்கம். யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனுப்பிரியா அக்கா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனுப்பிரியா அக்கா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. லைவுக்கு வரும்போது ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் குழுவும் லைக் போடாதீங்க, அப்படியே ஒரு லைக் போடுங்க, வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளே, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தான் என்னுடைய சேனல் மேலே வளர்ந்து வரும். இரண்டாவது லைக் யாரோ போட்டிருக்கீங்க, வாங்க வணக்கம். யார் அது தெரிந்து கொள்ளலாமா? தெரிந்து கொள்ள என் மனம் துடிக்கிறது. வாங்க வணக்கம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனு அக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க பச்சை கிளி நண்பா வாங்க. 3வது லைக் போட்டிருக்கீங்களா? வாங்க. நன்றி அண்ணா சொல்லியிருக்கீங்க. ஓகே அக்கா, நீங்கள் சொன்னீங்க. நம்ம அக்காவுக்கு நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லாத இருந்தால் எப்படி? ஓகேவா? நைட்டு நீங்கள் லைவில் சொன்னீங்கல்ல, அதனால் கண்டிப்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்காவுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணுமா இல்லையா? உங்களுக்கும் பிறந்தநாள் என்னைக்கு வருதோ அன்றைக்கி சொல்லுங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தாலுமே பிறந்தநாள் என்னைக்கு அவங்கவுங்களுக்கு பிறந்தநாள் எப்போ வருதோ அப்போ சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸாக போடலாம். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். நான் லைவில் தான் சொல்லுவேன். நேரடியாக இதுக்கு மேலே களத்தில் இறங்கலாமான்னு இருக்கேன். அக்கா மாதிரி சாப்பிட்டியாண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் அக்கா கேட்குறாங்க. அக்கா நான் சாப்பிட்டேங்க, 3 தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?